உங்கள் குழந்தைகள் தூங்கும்போது குறட்டை விடுகிறார்களா? இத பண்ணுங்க, குறட்டையே வராது. நமக்கு இருக்கின்ற பிரச்சனையால் நம்மை விட நம்முடன் இருப்பவர்கள் அதிக தொந்தரவை எதிர்கொள்ள நேரிடுகிறது என்றால் அது குறட்டை சத்தம்தான். குறட்டை விடும் பழக்கம் குறட்டை விடுபவரின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த குறட்டை மூலம் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்துள்ளோம். நாம் சுவாசிக்கும் காற்றானது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்படும் போதுதான் குறட்டை ஏற்படுகிறது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, எத்தனை மருத்துவரை பார்த்தாலும் பரவாயில்லை, இந்த குறட்டை விடுவதை தவிர்க்க வேண்டும் என நினைப்பவரா நீங்கள்? குறட்டை தோன்றுவதற்கு காரணம் என்னவென்றால், வாய் மற்றும் மூக்கு இடையிலான சுவாச பாதையானது தூங்கும் போது அடைபடுவதன் காரணமாகத்தான் குறட்டை சத்தம் உண்டாகிறது. நம் தொண்டை அமைப்பு கூட நமக்கு குறட்டை வருவதற்கு காரணமாக இருக்கலாம். உதாரணத்திற்கு குட்டையான கழுத்து மற்றும் தடிமனான சருமம் அல்லது குரல் வளையை ஒட்டி சதை தொங்குவது, உள்நாக்கு வளர்ச்சி போன்றவற்றின் காரணமாக குறட்டை சத்தம் கேட்கலாம். உடல் எடை கொண்டவர்களை நேரில் பார்த்தாலே நமக்கு தோன்றுவது என்பது நல்ல குறட்டை விட்டு இரவில் தூங்குவார் போல என்று நினைப்போம். ஆனால் அது சராசரியாக சரிதான். அதாவது கழுத்து குறுகி இருப்பதால் தசைகளின் காரணமாக குறட்டை ஏற்படலாம். அதே போல ஆஸ்துமா நோயாளிகள், சைனஸ் தொந்தரவு உள்ளவர்களுக்கும் குறட்டை வரும். அதே போல சளியுடன் கூடிய மூக்கடைப்பு, தைராய்டு பிரச்சனைகள், உடல் பருமன், கழுத்தை சுற்றிலும் கொழுப்பு போன்றவைகளும் குறட்டை ஏற்பட காரணமாகி விடுகின்றன. இதை தவிர மது அருந்துபவருக்கும் சிகரெட் பிடிப்பவருக்கும் கூட குறட்டை ஏற்படும் காரணம் சிகரெட் பிடிப்பதால் நுரையீரலில் பாதிப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது. குறட்டை பழக்கம் ஏற்படுவதால் இதய துடிப்பில் தள்ளாட்டம், இதய தசைகள் வலு குறைவது, ஹார்ட் அட்டாக் என உயிருக்கே அபாயத்தை தந்துவிடும். சில நேரங்களில் மூச்சு திணறல் போன்றவற்றை இருந்தால் கட்டாயம் மருத்துவரை பார்க்க வேண்டும். குறட்டை என்பது ஆரம்ப நிலையில் இருந்தால் சில எளிய தீர்வுகளை நாம் முயற்சிக்கலாம். உதாரணத்துக்கு மல்லாந்து படுக்காமல் ஒரு பக்கமாக படுத்து பழக வேண்டும். முதுகு பகுதியின் ஆதரவில் நீங்கள் தூங்கும் போது உங்கள் நாக்கு தொண்டையுடன் ஒட்டிவிடும். இதனால் சுவாசப்பாதை சுருங்க குறட்டை சத்தம் உண்டாகும். இதனால் நமது சமையலில் பயன்படுத்தப்படும் பொருட்களை கொண்டு கட்டுக்குள் கொண்டு வரலாம். சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தை சமமாக எடுத்து தூள் செய்து காலை இரவு டீ போல போட்டு குடித்து வருவதால் குறட்டை நமது கட்டுப்பாட்டுக்குள் வரும். தூங்குவதற்கு முன்பு சுத்தமான நெய்யை லேசாக சூடு செய்து மூக்கில் ஓரிரு துளிகள் விட்டுக்கொண்டு படுத்தால் குறட்டை குறையும். குழந்தைகளுக்கு சிறுவயதில் இது போன்ற பிரச்சனை தோன்றும். இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஆரம்பத்தில் மருத்துவர்களை சந்திப்பது என்பது நிரந்தர தீர்வை கொடுக்கும். மேலே சொன்ன சில டிப்ஸுகள் எல்லாம் தற்காலிக நிவாரணம் தானே தவிர டாக்டர்களை சந்தித்து ஆலோசனை பெறுவதே முறையான பாதுகாப்பாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.